அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஒரு போராட்டத்தில் சீமான் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக கைது பண்ணுவோம் அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் இந்த பைக் டாக்ஸியை தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்துனால இந்த பைக் டாக்ஸி பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு போக்குவரத்து அமைச்சர் பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி அப்படின்ற ஒன்றை முழுமையாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு முதல்வரிடம் கோரிக்கை வச்சிருந்தாரு. ஆனா ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இது குறித்து இன்னும் தீவிரமாக ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால இந்த பைக் டாக்ஸி அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இடைப்பட்டு போயிருக்கு. மக்கள் நிறைய பேரை கேட்கும் போது ஆட்டோக்காரங்க அதிகமாக காசு கேட்கறாங்க, அதனால தான் நாங்கள் பைக்ல போறோம் அப்படின்னும், இன்னொரு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பைக்ல போறது பாதுகாப்பு இல்லை அப்படின்னாலும் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுதான் இருக்கு அப்படின்னு பைக் டாக்ஸிக்கு ஆதரவு கொடுக்குறவங்களும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா இதை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு தொடர்ச்சியாக ஆங்காங்கே போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சில ஆட்டோ ஓட்டுநர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நாங்க சீமானை எங்களுடைய போராட்டத்துக்கு அழைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட காவலர்கள் சீமானுடைய அலுவலகத்திற்கு நேரடியாகவே சென்று இந்த ஒரு போராட்டத்தில் சீமானுடைய தலையீடோ அல்லது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடைய தலையீடோ இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் கைது நடவடிக்கை எடுத்தே தீருவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு முன்னெச்சரிக்கையாக காவலர்கள் கொடுத்திருக்கிறது அப்படின்றது இந்த ஒரு விஷயத்திற்கு பின்னாடி எவ்வளவு அரசியலும் எவ்வளவு பிசினஸும் இருக்கு அப்படின்றதான் தெரிய வருது. ஏன்னா ஒரு போராட்டம் நடந்த பிறகு சீமானுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை விட ஒரு போராட்டத்தில் கலந்துக்கவே கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இதற்கு பின்னணியில நிச்சயமாக கார்பரேட் ஆபீஸ் தான் இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆட்டோ ஓட்டுநர்கள்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளாக இருக்க காரணத்தினால நிச்சயமாக சீமான் எது எப்படியாக இருந்தாலும் போராட்டத்தில் கலந்துப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.